அன்பும் அருளும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த புதிய நாளை எங்களுக்கு அளித்ததற்காக உம்மை நன்றியுடன் துதிக்கிறோம். நாங்கள் தூங்கியிருந்த நேரமெல்லாம் எங்களை பாதுகாத்து, பாதுகாப்பாக இந்த காலை வெளிச்சத்தை காணச் செய்த உமது கருணைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளை உமது சந்நிதானத்தில் ஒப்படைக்கிறோம். எங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் அனைத்தும் உமக்கு மகிமை உண்டாக்குவதாக இருக்கச் செய்யும். எங்கள் இதயங்களில் இருக்கும் கவலை, பயம், சோர்வு, மனக்கலக்கம் அனைத்தையும் இந்த காலையிலேயே நீக்கிவிடும் ஆண்டவரே. உமது சமாதானத்தை எங்கள் உள்ளங்களில் நிரப்பும். எங்கள் குடும்பங்களை உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். பெற்றோர்கள், பிள்ளைகள், உறவினர்கள் அனைவரையும் உமது பாதுகாப்புக்குள் வைத்தருளும். நோயில் இருப்பவர்களுக்கு சுகம் அளியும். பிரச்சினையில் இருப்பவர்களுக்கு வழி காட்டும். ஆண்டவரே, இன்று நாங்கள் சந்திக்கப் போகும் மனிதர்கள் அனைவரிடமும் அன்போடும் பொறுமையோடும் நடக்க உதவி செய்யும். கோபம் வரும்போது அமைதியையும், வெறுப்பு வரும்போது மன்னிப்பையும் அளியும். எங்கள் வேலை, படிப்பு, முயற்சிகள் அனைத்திலும் உமது ஆசீர்வாதம் இருக்க வேண்டுமென்று வேண்டுகிறோம். எங்கள் கைகளின் செயல்களை வெற்றியாக்கும் ஆண்டவரே. தோல்வி வந்தாலும் மனம் தளராமல் உம்மை நம்பி முன்னே செல்ல கிருபை தரும். இந்த நாளில் எங்களை தீமையிலிருந்து காத்தருளும். தவறான வழிகளுக்கு எங்களை அழைத்துச் செல்லும் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் எங்களை விலக்கி வைத்தருளும். ஆண்டவரே, நாங்கள் சுவாசிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உமது கருணையால் தான் என்பதை நினைத்து நன்றியுள்ள இதயத்துடன் வாழ உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் உமது சமாதானமும் மகிழ்ச்சியும் பரிசுத்த ஆவியின் வழிநடத்தலும் எங்களோடு இருக்கட்டும். எல்லா மகிமையும் ஸ்தோத்திரமும் துதியும் உமக்கே உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆமென்.